கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அனுக்கிரக காலத்தில் நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக அநேக காலங்களை வைத்திருக்கிறார். அவை நன்மை நிறைந்ததாய் இருக்கலாம், தீமையான கார காலங்களாய் இருக்கலாம், ராக்காலமாய் இருக்கலாம், நஷ்டத்தின் பலவீனத்தின் காலங்களாய் உபத்திரவத்தின் காலங்களாய் இருக்கலாம். ஆனால் அநேக காலங்களை நாம் கடந்து வரும்படியாய் தேவன் நமக்கு கிருபை பாராட்டினார். அவர் பாராட்டின கிருபையை நாம் ஒருபோதும் விருதாவாக்காதபடி அவைகளை நினைத்து தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அனுக்கிரக காலத்திலே, கிருபையின் காலத்திலே தேவன் நமக்கு செவி கொடுத்து நமக்கு உதவி செய்ய நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தேவன் தந்த இந்த நல்ல காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் நாம் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று எபேசியர் ஐந்திலே வாசிக்கிறோம். ஞானமுள்ளவன் எவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன். ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபையை உணர்ந்து கொள்வார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். ஞானமுள்ளவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்பார்கள், கிருபையை உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே இப்படிப்பட்ட காலத்தை, நாட்களை பிரயோஜனப்படுத்த ஞானம் அவசியமாகவே இருக்கிறது. தேவன் நமக்கு ஈவாய் தந்த இந்த அனுக்கிரக காலத்திலே தேவன் நமக்கு செவி கொடுக்க வேண்டுமென்றால், நமக்கு உதவி செய்ய வேண்டுமென்றால் கர்த்தர் பாராட்டுகிற கிருபையை நாம் உணர வேண்டும். எப்படிப்பட்ட கிருபையை உணர வேண்டுமென்றால், லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, திராட்சை தோட்டத்திலே ஒரு அத்தி மரம் நடப்படுகிறது. திராட்சை தோட்டத்திலே திராட்சை செடிதான் நடப்பட வேண்டும். ஆனால் அங்கு அத்தி மரம் நடப்படுகிறது. இதுதான் தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபை. ஏனென்றால் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நாம் வாக்குத்தத்தங்களுக்கும் தேவாராதனைகளுக்கும் உடன்படிக்கைகளுக்கும் நியாயப்பிரமாணங்களுக்கும் புத்திர சுவிகாரத்திற்கும் நாம் தூரமாயிருந்தோம். இவைகளெல்லாம் கிறிஸ்து சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுவதற்கு முன்பு வரை இஸ்ரவேலருக்கு மாத்திரமே சொந்தமாக இருந்தது. அவர் பெயரே இஸ்ரவேலின் தேவன் என்று அறியப்பட்டார். நாம் எல்லாரும் காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் தேவனை அறியாதவர்களுமாயிருந்தோம். நமக்கும் திராட்சை தோட்டத்திற்கும் சம்பந்தமில்லை. நாம் எந்த இஸ்ரவேல் வம்சத்தானும் இல்லை, எந்த கோத்திரத்தையும் நாம் சார்ந்தவர்களும் இல்லை அல்ல.
ஆனால் புறஜாதியாய் இருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாக்கி இப்படிப்பட்ட மகா மேன்மையான கிருபையை நாம் உணரும்படியான பாக்கியத்தை தேவன் தந்திருக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் பாராட்டுகிற கிருபையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடைசி காலங்களிலே நாம் வந்து நிற்கிறோம். தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஈவாய் தருகிற ஒவ்வொரு இமை பொழுதும் மிகவும் மதிப்பு வாய்ந்தது. ஆகவே தேவன் நமக்கு ஈவாய் கூட்டி தந்த இந்த நல்ல நாட்களையே நாம் உணர்ந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் நாம் உணர்வுள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே நாட்களை கவனித்து தேவன் பக்கம் இன்னும் நாம் கிட்டி சேருவோம். அப்பொழுது தேவன் நமக்கு செவி கொடுத்து நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஞானியின் இருதயம் காலத்தையும் நியாயத்தையும் அறியும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்த ஆண்டவரே கிருபைகளை நினைத்து உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். இம்மட்டும் நீர் பாராட்டினது ஆண்டவரே, நாங்கள் நிற்பதற்கு உதவி செய்தது உங்கள் கிருபை, எங்களை ரட்சித்தது உங்களுக்கு உங்கள் கிருபை கர்த்தாவே. இப்படிப்பட்ட தீமையான நாட்களிலும் எங்களை மீதியாய் வைத்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுத்த ஆண்டவரே கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அனுக்கிரக காலத்திலே நாங்கள் ஆண்டவரே நீர் செய்த நன்மைகளை ஆண்டவரே எண்ணி பார்த்து உணர்வுள்ளவர்களாய் ஆண்டவரே குடும்பமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நாங்கள் உம்மை சேவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேவ கிருபை வெளிப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.